அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி கொஞ்சம் அவதானமாக கேளுங்க. இந்த விடயமும் என்கிட்ட வந்த ஒவ்வொரு ஒரு தகவல் அடிப்படையை வச்சு தான் நான் என்ன செய்கிறேன்டா நான் பேசுகிறது. தகவல் என்று சொல்கிறது, நான் ஒரு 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 சம்மந்தப்பட்ட பதிவுகள் நான் செய்கிற நேரம், சம்பந்தப்பட்ட பதிவுகள் செய்கிற நேரம் நீங்கள் என்கிட்ட ஒவ்வொரு வகையான கேள்விகளை கொண்டு வரீங்க. சார் எனக்கு அஸ்வெசும கிடைக்காதா? சார் எனக்கு அஸ்வெசும தரல, ஏன் தரலேண்டா ரீசன் ஒவ்வொன்றோட சொல்கிறீங்க. இப்போ நான் அனுப்பியிருக்கிற தகவல் என்னென்னா, இப்போ தான் நீங்கள் கேட்டதுக்கான விடையெல்லாம் வந்திருக்கு. இப்போ புதிய விடை வந்திருக்கு. நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னுட்டு, அஸ்வெசும எங்களுக்கு இல்லை, அஸ்வெசும ஏன் எங்களுக்கு கிடைக்கல, எங்களை நிராகரிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் த கிடைக்காத ஆட்களுக்கெல்லாம், அதாவது அதாவது கிடைக்க வேண்டிய ஆட்களுக்கெல்லாம் அஸ்வெசும கிடைக்குதில்லை. யார் யாருக்கெல்லாம் காசு இருக்கி தகுதி இருக்கோ அவங்களுக்கு அஸ்வெசும கிடைச்சிருக்கி அப்படி என்ற குற்றச்சாட்டும் என்கிட்ட வச்சிங்க. இப்போ பாருங்க, நான் போட்டிக்கிற தகவல் என்னண்டா, நான் போட்டிக்கிற தகவலை பாருங்க. அஸ்வெசும தகவல் சேகரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ என்ன செய்ய போகிறாங்கடா, இப்போ உங்களோட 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 பகுதிகளில் உங்களோட வீடு வீடாக வர போகிறாங்க. எப்போ வரைக்கும் வர போகிறாங்கண்டா, இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவங்க வந்து உங்கள்கிட்ட தகவலை கேட்பாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, எனக்கு குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றோடும் எனக்கு கிடைக்கல, எங்களோட கணவருக்கு சுகம் இல்லை, எங்களுக்கு தான் தகுதி இருக்கி தரணும். அதை நீங்கள் இவங்ககிட்ட ஒழுங்காக சொல்லணும். இங்கே பாருங்க, எங்களோட வீடை பாருங்க, இப்படி எங்களோட இதை பாருங்க, எங்களோட நிலைமை தான், இவருக்கு இப்படி சுகம் இல்லை, இப்படி தான் இவர் வீட்டெலாம் இருக்காருங்கிற தகவலை சொன்னால் அந்த வர்ற அதிகாரிகள் அவங்க சரியான முறையாக அதை எழுதி அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. சரிதானே? விண்ணப்பத்தாரர்களின் இரண்டாம் கட்டமான விண்ணப்பிஞ்சிங்களே அவங்களே தான். இப்போ இதில் ஒரு நல்ல ஒரு விடயம் அதில் சொல்லப்பட்டிருக்கு, நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும். அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பத்தாரர்களின் வீட்டுக்கு வருவாங்க. இப்போ உங்களோட நீங்கள் கொடுத்த தகவல் சரியான்னு பார்க்க வராங்க. இப்போ நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும். இப்போ விண்ணப்பிக்காதாக்களுக்கு இல்லை இந்த பிரச்சனை, நல்லா கேட்டுக்கணும். விண்ணப்பிக்காதாக்களுக்கு அவங்க வரல. விண்ணப்பிச்சா ஃபோனை கையில் எடுத்துட்டு வருவாங்க. நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, உங்களோட வீட்டை கார் கிடக்கா, வேன் கிடக்கா, இல்லை அப்படியான அந்த மாதிரியான இதுகளை பார்க்கறதுக்கு தான் அவங்க வராங்க, செக் பண்ணுறது. அவங்களும் பார்ப்பாங்க, ஓ நீங்கள் கொடுத்த தகவலையும் ரெண்டையும் ஒத்து பார்ப்பாங்க. ஆ ஓகே இவங்களுக்கு கொடுக்கலாம், சரிதானே? அப்போ இந்த மாதிரி தகவல் வார நேரம் நீங்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் அது சரியாக இருந்தால் உங்களுக்கு அஸ்வெசும என்ன செய்யும், ரெண்டாம் கட்டத்துக்கு அவங்க அவங்க த அவங்க அவங்களோட ஆஃபீஸில் சொல்லுவாங்க, ஆ ரைட் இவங்களுக்கு கொடுக்கலாம்ங்கிறத எக்ரி பண்ணுவாங்க. வார நேரம் நீங்களும் அதில் கவனம் எடுத்து அவங்களோட இந்த மாதிரி எங்களோட விஷயங்களை நேரடியாக கதைச்சி அந்த வார உத்தியோகத்தர்கள் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், சரிதானே? இதுதான் இதில் இது வேறு எதுவும் வந்தால் நான் சொல்லுவேன்.